மத்திய அரசின் GST வரி விதிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் இன்று உணவகங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. சென்னையில் உணவகங்கள் மூடப்பட்டதால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து நமது செய்தியாளர் சுபாஷ் அளித்த கூடுதல் தகவல்களை இனி பார்க்கலாம்.
மத்திய அரசின் சரக்கு மற்றும் சேவை வரியை கண்டித்து தமிழக ஓட்டல் உரிமையாளர்கள் இன்று ஒரு நாள் கடையடைப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை தங்கள் கடைகள் மூடப்பட்டிருக்கும் என்று எதிர்ப்பு தெரிவித்து கடைகள் மூடப்பட்டுள்ளன. இந்த நிலையில மத்திய அரசினுடைய GST வரி 4 பிரிவுகளாக ஓட்டல்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது. 5, 14, 18 மற்றும் 28 என்று வகையில் 4 பிரிவுகளில் வரியானது விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி விதிப்பானது தங்கள் தொழிலை கடுமையாக பாதிக்கும் என கூறி தமிழகத்தில் உள்ள ஓட்டல் உரிமையாளர்கள் 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓட்டல் உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்பு தமிழக அரசினுடைய மதிப்பு கூட்டு வரி மற்றும் சேவை வரி என்று பார்க்கும்போது அது 2 மற்றும் 6% இருந்தது. தற்போது கூடுதலான வரி தங்கள் தொழிலை கடுமையாக பாதிக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். ஒரு ஆண்டு ஒன்றுக்கு 50 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக வியாபாரம் செய்பவர்களுக்கு எந்தவித வரியும் இல்லை. 50 லட்சம் ரூபாய்க்கு மேலாக வியாபாரம் செய்வதற்கு 2% வரிகளானது முன்பு விதிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று குளிர்சாதன வசதி என்று பார்க்கும்போது 2% மதிப்பு கூட்டு வரியும் 6% சேவை வரியும் என 8% வரி இருந்தது. தற்போது உள்ள புதிய மத்திய அரசினுடைய GST வரியில அது 18% வருகிறது. அதாவது ஏசி பொருத்தப்பட்டுள்ள ஒரு ஓட்டல்களில் என்று பார்க்கும்போது 8% வரி வசூல் செய்யப்பட்டிருந்தது வாடிக்கையாளர்களிடமிருந்து. தற்போது அது 18% மாறி இருக்கிறது. இது தங்கள் தொழிலை கடுமையாக பாதிக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சிறிய கடைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு 5% வரியானது மிகப்பெரிய ஒரு பணி சுமையும் மிகப்பெரிய ஒரு வரி சுமையும் ஏற்படுத்தும். தங்கள் தொழிலை நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் கூறியிருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த போராட்டத்திற்கு என்று பார்க்கும்போது பெரிய நட்சத்திர ஓட்டல்கள் பெருமளவில் ஆதரவில்லை என்றாலும் ஒரு சில நட்சத்திர ஓட்டல்கள் தங்கள் கடைகளை அடைத்து எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று போர்டிங் லாட்ஜிங், அதாவது இருப்பிட வசதியை தரக்கூடிய ஓட்டல்கள் தற்போது மூடப்படவில்லை. ஆனால் அது உள்ளிருக்கிற ரெஸ்டாரண்ட்டுகள் மூடப்பட்டிருக்கிறது. அறைகளில் தங்குபவர்களுக்கு மட்டுமே உணவுகள் வழங்கப்படுகிறது. பொதுமக்களும் தற்போது ஓட்டல்கள் கடையடைப்பை தெரியாமல் ஓட்டல்கள் மூடியிருப்பதை சென்று ஏமாற்றம் திரும்பி செல்வதையும் பார்க்க முடிகிறது. இந்த மத்திய அரசினுடைய GST வரியை கண்டித்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், உடனடியாக திரும்ப வர வேண்டும் என்பது ஓட்டல் உரிமையாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏற்கனவே மத்திய அரசிடம் இது தொடர்பாக பலமுறை மனு அளித்தும் எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே இந்த வேலைநிறுத்த போராட்டத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். உடனடியாக மத்திய அரசானது GST வரியில் விதிக்கப்பட்டிருக்கிற வரி விதிப்பினுடைய அளவினை மாற்றம் செய்ய வேண்டும் என்பது ஓட்டல் உரிமையாளர்களுடைய கருத்தாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் பிரபாகரனுடன் சுபாஷ் சந்திரபோஸ், News7 Tamil, Chennai.